பேசப்படுற விஷயம் வந்து ரொம்ப வந்து ஒரு சில விஷயம் இப்போ அரசியல் வந்து விமர்சிக்கலாம். இப்போ நம்மளும் விமர்சிக்கலாம், நம்மளையும் எவ்வளவு விமர்சிக்கிறாங்க. இப்போ நாம தமிழ் தேச ஆதரவாளர் இருக்கிறோம், சீமான் அவர்களும் விமர்சிக்கிறாங்க, அதுக்கான பதில் வந்து கொடுக்கணும். ஆனா அதை விமர்சிக்கிறது வந்து ஒரு நாகரிகமா இருக்கணும், ஒழுங்குமா இருக்கணும். நம்ம எவ்வளவு வந்து சப்போர்ட் பண்றோம் ஒரு மனுஷனுக்கு. ஜெயிலுக்கு போகும்போது அண்ணன் உட்கார்ந்து ஒண்ணும் இல்லை, savukku shankar அவர்கள் தான் எவ்வளவு கூட போகும்போது நம்ம எவ்வளவு இது பண்ணோம். ஆனா வந்து அவர் என்ன சொல்றாரு, திருப்பி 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 நேத்து கூட ஒரு
எப்ப அவரை இப்ப திரும்பி கைது பண்ணி போட்டு அண்ணன் குரல் கொடுத்திருந்தாருன்னா அண்ணன் வந்து அவரு ஜால்ரா அடிச்சிருப்பாரு. அண்ணன் விட்டாரு. நீ எப்ப பார்த்தாலுமே நீ திமுகவை திட்டுவ, அப்போ அண்ணன் ஆதரிப்பாரு. இப்ப என்ன பண்ண, எப்பா நீ என்ன திட்டாத, நீ சீமானை திட்டு, சீமானை பத்தி பேசு அப்படின்னு அவருக்கு பணம் வேணும். எப்படி பணம் இல்லாம எப்படி வேலை செய்வாங்க சொல்லு. இப்ப நான் ஒரு வேலை செய்யறேன், இப்ப நான் வந்து யூடியூப்லயே பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பணம் கிடைக்குமா சொல்லு? நான் என் வேலைக்கு போனாதானே, நான் என் வேலையை பார்த்தா, நான் ஒரு கேட்டரிங் அதெல்லாம் பண்ணாதானே எனக்கு வருமானம் வரும். நான் யூடியூப்லயே பேசியிருந்தா எப்படி வரும்? அவருக்கு எப்படி பணம் வருதுன்னா, நம்ம அண்ணன் செந்தமிழ் சீமானை திட்டினா அவருக்கு பணம் வருது.
இல்ல அதே சவுக்கு என்ன சொல்றான்னா, seeman அவர்கள் வந்து நிறைய லம்பா வாங்கிட்டாரு.
seeman நிறைய வாங்கிட்டாரு.
ஆமா ஆமா,
எங்க வாங்கினா கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும்ல.
அதான் வந்து டிஎம்கே ஜெயிக்க வைக்கிறதுக்குனே ஒரு தனியா நிக்கிறாராம்.
வேற டிஎம்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன ஏண்டா, அவருதான் வந்து திராவிடனை திட்டுறாரு.
இது சொல்றது
பெரிய மனுஷன், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு வேணாம் உனக்கு. திராவிடனா யாரு? திமுகன்னு சொல்லி தானே திட்டுறாரு. இப்ப என்ன நம்ம தற்கொலை மாதிரியா சொன்னாரு? தற்கொலை பேசிட்டு இருக்கானே. ஒண்ணு நீ களத்திலே நிக்கல, நீ களத்துக்கே வரல, களம்னா என்னன்னே தெரியாது, நீயே சொல்ற, நீ சொல்லவே சொல்ற. எப்படி நான் வந்து திராவிடனா ஒண்ணு டிஎம்கேயா இல்ல டிவிகேயான்னு தான் நீ தேர்தலில் நிக்க போறேன்னு சொல்ற. அதுக்கு அடுத்து இவங்க பலத்த கூட்டணி வேற நிறைய ஆயிடுச்சு. நாங்க தனித்து நிக்கிறோம். இப்போ ரெண்டே பேர் தான் போட்டின்னு ரெண்டே பேரும் நிக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க தம்பி, அவங்க சொல்றாங்க.
அதே வந்து அவங்க சொல்றாங்க
ஆமா, அவங்க சொல்றது நாங்க காலங்காலமா திமுக நிக்கிறோம், எங்களுக்கு இன துரோகியே திமுக தானே.
8% வாக்கு வச்சிருக்க ஒரு கட்சியை நான் போட்டியிலேயே சேர்த்துக்க மாட்டேன். ஆனா இப்ப புதுசா வந்த ஒரு கட்சியை நான் போட்டியில் சரி, இவங்க 3 பேர் தான் போட்டி. இப்போ அதாவது நேற்று வந்து அந்த பசங்க வந்து கேக்குறாங்க, சும்மா seeman அவர்கள் வந்து ஒன்னா சொல்ல, எப்பா அவர் சும்மா விளையாட்டு கட்சி நடத்துறாருப்பா, சும்மா ஜாலி ஜாலி கட்சி நடத்துறாருப்பா, அவர் வந்து காம்படிஷன்ல சேர்த்துக்காதீங்க, தள்ளி விடுங்க அவர் அப்படின்றா போல.
விளையாட்டு கட்சி நடத்துறாரு ஜாலி. சரி, நீங்க ஒரு ரெண்டு தேர்தலை சந்திங்க, எல்லா கட்சியிலையும் சொல்றேன், 234 தொகுதியும் தனித்து நில்லுங்க. எல்லாருமே மோதி பார்க்கலாமா? எல்லாருமே தனித்து நில்லுங்க, யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா? 234 தொகுதியிலையும் எல்லாரும், நான் என்ன சொல்றேன், எல்லா கட்சியும் தனித்து நில்லுங்க. வாக்கு பிரியும்ல உங்களுக்கு, வாக்கு ஒன்னா ஒன்னா.
அதாவது
இப்ப என்ன சொல்றது, சோப்பு கலர்ல ஒரு சட்டை, வெள்ளை கலர்ல ஒரு சட்டை, மஞ்சள் கலர்ல ஒரு சட்டை தச்சி போட்டுட்டு நீங்க பாருங்க சுத்துவீங்க. நாங்க ஒரே கலர் சட்டை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம்ல, புரியுதா இல்லையா?
அதாவது வந்து ஒரு அரசியல்னா என்ன?
சுயமா
இப்ப என் பொண்ணே கேட்டுருவோம், ஆடு மாடு ஓட்டுக்குதா, மரத்துக்கு மரத்தை போய் கட்டுவேன். அறிவு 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 இருக்கணும் அவருக்குலாம். ஒரு அரசியல் ஆய்வாளர், ஒரு பத்திரிகையாளர் சொல்றீங்களே, ஒரு பொது அறிவு அரசு கூட இல்லையா?
ஆடு மாடுக்கு ஓட்டு இல்ல தம்பி.
வெறும் மக்கள் அந்த ஓட்டுக்கு மட்டும் அரசியல் பண்ணணுமான்னு நம்ம கேக்குறோம்.
இப்போ இல்ல, ஆடு மாடுக்கு ஓட்டு இல்லதான் எங்களுக்கு தெரியும்.
இயற்கைக்கு பண்ணக்கூடாதா?
ஆடு மாடுக்கு ஓட்டு இல்ல, மரத்துக்கு ஓட்டு இல்ல, காத்து இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. ஆடு மாடு இல்லைன்னா, ஆடு இல்லைன்னா நீ கறி தின்ன முடியாது, மாடு இல்லைன்னா பால் குடிக்க முடியாது. இதெல்லாம் எங்க இருந்து வரும்? இதெல்லாம் காப்பாத்தினா தானே வரும்.
இயற்கையை, அதாவது இயற்கையை பத்தி பேசக்கூடாது. அவருக்கு என்னன்னா மனுஷங்கிட்ட ஓட்டு அவனை பத்தி மட்டும் பேசு. இந்த மரத்துக்காக பேசுறா, இயற்கையை வச்சு விட்டுருந்த இயற்கையெல்லாம் நீ இருக்க மாட்டேன்.
மனுஷங்கிட்ட ஓட்டு இருக்கான்னு
சீ செத்துரு சவுக்குங்கிற சேனல் கூட இருக்காது.
இப்போ காத்து இருந்தாதான்ப்பா இந்த சிக்னல் வரும். அதுக்கு என்ன வேணும்? மரம் வேணும்ல. உன்னுடைய ஒரு சேனல் நீ நடத்த போறது கூட அந்த காத்து கதிர்வீச்சு காத்து இருந்தாதான் வந்து சிக்னலே வரும் எல்லா இடமும். அதுக்கு அந்த மரம் இருந்தா அந்த காத்து அடிச்சாதான் எல்லா இடமும் சிக்னல் வரும். காத்தே இல்லைன்னா எப்படி வரும்?
அதுவும் நக்கலா பேசுறது. அதான் பயிற்சி தான் எடுப்பாரு.
அவனுக்கு
அவரை விடுங்கப்பா, தள்ளி விடுங்கப்பா, அவருக்கு போட்டியிலே இல்லப்பா. அதான் இவங்க
முதல்ல நீயே ஒரு கட்சி கிடையாது, அவருக்கும் உனக்கு என்ன போட்டி இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம் சவுக்கு?
8% கட்சி வாக்கு இருக்குன்னா இவங்கள வந்து போட்டியில எடுத்துக்க மாட்டாங்களா?
சரி, நீங்க சொல்ற மாதிரி எப்ப நீங்க சொல்ற மாதிரி நாங்க விஜயை பத்தி பேச மாட்டோம்.
ஆனா புதுசா வந்தோன்னா போட்டியில எடுத்துப்பாங்க. என்ன கண்டென்ட் இது?
நாங்களே ஏன் பேசி வச்சு அவனை வளர்த்து விட்டுட்டு இருக்கணும்? பேச மாட்டோம், கட்டாயமா பேச மாட்டோம். நாங்க சொல்றோம், நீங்க சொல்ற மாதிரி நாங்க 8% மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கு சின்னத்தை மக்கள் தானே வாங்கி கொடுத்தாங்க. மக்கள் சொல்லிட்டோம் களத்துல யார் நிக்கிறாங்க நிக்கலன்னு. சேனல் வச்சுட்டு நீ பேசினா வந்து நின்று எல்லா இடமும் போயிடும்லாம் நினைக்காத. மக்கள் சொல்லணும், எப்பா நாம் தமிழர் கட்சி 3வது கட்சிப்பா, இப்பதான் வந்திருக்காரு விஜய். அது வந்து ரசிகர் சொல்லலாம். ஏன் ரசிகன் நான் ரசிகனா? இப்ப என் தலை அஜித்தா இருக்கேன், நான் வந்து நான் கட்டாயம் சொல்றேன், நான் தலை ரசிகர். இப்ப அஜித் வந்து ஒரு ரசிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு வச்சுக்க, நான் அதுல போயிடுவேனா? எத்தனை வருஷமா நான் என் கட்சியில உழைச்சிட்டு இருந்து, புரியுதா இல்லையா? சரி, நன்றி விசுவாசம்.
நன்றி விசுவாசம் வேணும்ண்ணா. நன்றி விசுவாசம் இல்லாத நம்ம கிட்ட போய்
நான் இன்னொரு விஷயம் கூட சொல்றேன். இப்போ விஜயோட ஓட்டு விஜய்க்கு போகும். எத்தனை வயசு பசங்க, பெரிய பெரிய ஆளுங்க, காலேஜ் பசங்க, ஒரு 6வது வகுப்பு படிக்கிறவன், ஏன் 8வது வகுப்பு படிக்கிற பசங்கள்லாம் 10வது அவங்களாம் ஓட்டு இருக்கா? அவங்களாம் ரசிகன் தானே, விஜய் ரசிகன் தானே, ஓட்டு இருக்கா? அந்த ஓட்டெல்லாம் நீங்க போட்டா ஜெயிச்சிருவீங்களா? அவங்களாம் ஓட்டு கொடுத்துருவீங்களா? இல்ல நீங்க புதுசா சட்டம் கொண்டு வந்துருவீங்களா 10 வயசுல இருந்து எல்லாரும் வாக்கு செலுத்தலாம்னு சொல்லிட்டு? 10 வயசுல இருந்து வாக்கு செலுத்தினா அவன் ஓட்டர் ஐடி கிடைக்கும்னு சொல்லி யாராவது நீங்க கொண்டு வர முடியுமா? அதே மாதிரிதான். சரி, விஜய் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, தலை ரசிகர்ல பாதி பேர் சீமானுக்கு தானே இருக்காங்க. அந்த ஓட்டெல்லாம் எங்க போவோம்? எங்க போவோம்? இப்ப கமல் வந்தாரு, கமல் ஓட்டு கமலுக்கே தான் போச்சு. அப்ப எங்க நாம் தமிழருக்கு வரவே இல்லையா? அதுல இருந்த ஓட்டு நம்மளுக்கு போடவே இல்லையா? இப்ப திமுக இருக்க திமுக ஓட்டு போவாங்க, குடும்பத்துல இருக்கும் அதிமுக இருக்கும், திமுக இருக்கிறவன் நாம் தமிழர் இருக்க மாட்டாங்களா? அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க.
அதாவது வந்து அவருக்கு வந்து அரசியல் தெளிவு இருந்து இந்த மாதிரி பேசுறாரா?
சரி, இல்ல இவ்வளவு ஓட்டு போடுறாங்கன்னா எப்படி ஓட்டு போடுறாங்க? நான் என் குடும்பமே ஏடிஎம்கே குடும்பம், ஏடிஎம்கே குடும்பம், என் மாமால இருந்து எங்க அப்பால இருந்து எங்க தாத்தால இருந்து எல்லாரும் ஏடிஎம்கே குடும்பம். இப்ப நான் நாம் தமிழரா மாறினே என் குடும்பம் இருக்க ஓட்டெல்லாம் எங்க இருந்து வந்து நான் திருத்திட்டேன்ல எல்லாரையும்.
சரி, நாம் தமிழர் கட்சிக்கு மரியாதை கொடுக்கல, அந்த வாக்கு இது கொடுக்கல, அந்த 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்த அந்த மக்களுக்கு மனதுக்கு ஒத்து முடிவு பேசலாம்ல.
அதுக்கு எப்படி அப்ப அந்த அத்தனை மக்களை வாக்கு செலுத்துனாங்களா?
கட்சியே இல்லை அப்படின்னா நமக்கு என்ன அது
அவங்க ஒத்த ரூபாய் வாங்கினாங்களா நாம் தமிழர் கிட்ட இருந்து? ஓட்டுக்கு நாங்க காசு கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு ஏதாவது வாங்கினாங்களா? வாங்கல, மக்களை தானே போட்டாங்க. அது எத்தனை வாக்கு தம்பி? அது
8.2% 36 லட்சம் வாக்கு.
8.2% வாக்கு நம்மளுக்கு போட்டிருக்காங்க. 36 லட்சம் வாக்கு போட்டிருக்காங்க. 36 எங்களுக்கு அப்படியே மூணா பிரிக்க தெரியாதா? 15 ஆண்டு 2 தேர்தல்லையே நம்ம வாக்கு சதவீதம் மேல வசந்து 8 புள்ளி சில்லற வாக்கு நம்ம வாங்கி இடத்த பிடிச்சி சின்னத்தை அங்கீகரிக்கிச்சு. ஒத்த ரூபாய் கொடுக்காம அந்த மக்கள் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? இந்த ஆட்சியிலையாது பாதி பேர் காசு வாங்கினால திமுக ஓட்டு போட்டான், புரியுதுங்களா?
ஏன்னா 21 சவுக்கு சங்கர் திமுக தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
காசு கண்டிப்பா திமுக போட்டான்.
இப்பதான் ஏடிஎம் சப்போர்ட் பண்ணி பேசுறா போல.
இப்ப திமுக காரன் இப்ப ஏடிஎம்கே எப்படி பேசுவார்? இப்ப மோடி கூட போய் சேர்ந்திருக்காரு. ஏடிஎம்கே அவர் சப்போர்ட் பண்ணி தான் பேசணும். ஏடிஎம்கே யார்கிட்ட இருக்கு? ஏடிஎம்கே யார் கையில இருக்கு?
ஒதுக்கிட்டு
பிஜேபி கையில இருக்கு. யார் கையில இருக்கு ஏடிஎம்கே? ஏடிஎம்கே தனித்து நிக்குதா? அம்மா இருக்கவில தனித்து இருந்தது. இப்போ அம்மா இருக்கல ஒரு காணொலி பாத்திருக்கீங்களா? எக்காலத்தை வந்து தாமரை கூட வந்து கூட்டு சேர மாட்டோம், கூட்டணி வைக்க மாட்டேன்னு அம்மா சொன்னாங்க.
புரிஞ்சு வைக்க மாட்டேன்,
அம்மா இருந்தாங்கன்னா வச்சிருக்க மாட்டாங்க, மத்தவங்களோட கூட்டணி வச்சிருப்பாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டாங்க. இப்ப ஒரு சவுக்கு வந்து பேசுறேன்னா இப்ப எதுக்கு பேசுறாரு? ஏதாவது ஒண்ணு பேசி விட்டு ஏதாவது கலைச்சி சீமானையும் கொண்டு வந்து இந்த சாக்கடையில உழு வைக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு பணம் வரும்.
பேச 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 காசு ஏதோ வருது போல, நம்மள வருதுன்றா போல.
இல்ல நாங்களாம் அந்த சாக்கடையில வந்து உழுணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அது எப்படி நாங்க சாக்கடையில உழுவோம்? இத்தனை ஆண்டு காலமா தனித்து நின்று அவன் பணத்தை செலவு பண்ணி, உங்களுக்குனா பணம் என்னன்னு தெரியுமா, எவனா ஓசியில கொடுத்துருவான், நாங்களாம் உழைச்சாதான் போனோம், அதுதான் நாங்க கட்சிக்கு செலவு பண்ண முடியும். புரியுதுங்களா? உனக்கு பேச தெரியும் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு பேசாத, முதல்ல பேச தெரிஞ்சிட்டு பேசு.
அது வந்து
இல்ல எங்களை மாதிரி ஒரு ஆட்களை கூப்பிடு, கருத்து கணிப்புல பேசலாம், தனியா மைக்கு கிட்ட இருந்து கத்தாத, சரியா?
இப்போ வந்து நாங்க நாகரிகமா பேசுறோம்.
இந்த நாகரிகத்துக்கு ஒரு
இதே வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா அப்புறம் அடுத்த வீடியோல வந்து நிறைய கூட பேச வேண்டியதுதான். அதை நீங்க பாத்துங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அண்ணன் அந்தன்ற மரியாதை இல்லாம கூட நாங்களும் பேச ஆரம்பிச்சிருவோம், நாகரிகமா பேசுறோம்.
இதுக்கப்புறம் நாங்க எதுவும் சொல்ல விரும்பல.
ஆமா.
சரி, அடுத்த நம்ம லாஸ்ட்.